Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஒன்று சாமுவேல் பதினாறு ஏழு. மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நம்மை உருவாக்கின கர்த்தர் நம் இருதயத்தை ஊடுருவி பார்க்கின்றார். நம் இருதயத்தின் எண்ணங்களை அவர் அளந்திருக்கின்றார். அவர் சோதித்தறிகின்றார். நமது இருதயத்தின் விருப்பங்களை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, மனுஷன் நம் முகத்தை பார்க்கலாம், நம்மை பற்றி ஒரு தவறான ஒரு எண்ணத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். உங்களை நியாயம் தீர்க்க கர்த்தர் ஒருவரே இருக்கின்றார். அவர் உங்கள் இருதயத்தின் எண்ணங்களை வகையறுக்கின்றார். ஒருவேளை உங்கள் இருதயத்தின் விருப்பங்கள் கர்த்தரின் சித்தத்திற்கு இசைந்திருக்கும் என்றால் நிச்சயமாகவே அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்தருளி உங்களை மென்மேலும் அவர் உயர்த்த வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் விரும்புகின்ற காரியங்கள் கர்த்தரின் சித்தத்திற்கு இசையாவிட்டால் அதை கர்த்தர் ஒருவேளை தாமதித்து தரலாம், சில வேளைகளில் தராமலே போகலாம். எனவே அப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதெல்லாம் இது கர்த்தரின் சித்தத்திற்கு இசைந்தது அல்ல என்று நீங்கள் உணர்ந்து அவரின் சித்தத்திற்கு ஏற்ப நீங்கள் உங்களை ஒப்படைக்க வேண்டும். இந்த பெரிய உன்னதமான சத்தியத்தை கர்த்தர் இந்த நாளிலே தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் உணர்த்தி தருகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, எந்த காரியமாக இருந்தாலும், சிறிய காரியமோ பெரிய காரியமோ, எப்படிப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் நீங்கள் கர்த்தரை முன்னிறுத்தி அவருடைய சித்தத்தை அறிந்து அவருடைய வழிகாட்டுதலை உணர்ந்து அதன்படி நடப்பீர்கள் என்றால் உங்கள் இருதயத்தின் விருப்பத்தை கர்த்தர் நிச்சயம் நிறைவேற்றுவார். எனவேதான் மனுஷர் பார்க்கிற பார்க்கிற பார்வையின் அல்லாமல் கர்த்தர் நம்மை பார்த்து நம் இருதயத்தை சோதித்தறிந்து அவருடைய சித்தத்தை நம் வாழ்விலே செய்ய விரும்புகின்றார். நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, மனுஷன் பார்க்கிற விதமாக நீர் எங்களை பார்க்காமல் எங்கள் இருதயத்தை பார்த்து எங்கள் இருதயத்தின் நோக்கங்களை அறிந்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்விக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.